சார் நம்ம ஒரு பெட்டுக்குள்ள எவ்வளோ கேஜி இருக்குங்க சார் நம்ம போ
மேடம் ஒரு தலகாணி வாடிக்கையாளர் கேட்டாலும் டெலிவரி இருக்குங்க. மேடம் இங்க இருந்து போடலாங்களா? நீங்க உடையுன்னு சொன்னீங்க, நான் உடையாதுன்னு சொன்னேன்.
போடலாங்க சார்.
ஃபோர்ஸா போடுறேன். இந்த ஸ்டப்பிங்ல இருக்கிறது இப்படி நினைச்சா உங்களுக்கு பாருங்க கொஞ்சம் கூட தண்ணி இதாகாது மேல.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஈரோடு பவானி மயிலம்பாடியில் இருக்கக்கூடிய தலையணை மற்றும் மெத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலா அந்த இல்லாம தயாரிப்பு நிறுவன ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த கம்பெனியோட நேம் எங்க இருக்கு, ஸோ என்னென்ன ப்ராசஸ் பண்றாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோம். ஹாய் சார், வணக்கம்.
ஹாய் வணக்கம். எஸ்கேவி நேச்சுரல் மெத்த கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமார் பேசுறேங்க. நம்ம கம்பெனியில வந்து பார்த்தோம்னா சுத்தமான இலவ மஞ்சில மெத்த தலகாணி ஏஸ்பியர் காட்டன் கிளாத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் இலவ மஞ்சில ஹை குவாலிட்டியாக தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதே இல்லாமல் பார்த்தோம்னா நம்ம கம்பெனி தான் I S O certificate with trade mark வாங்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினாலிட்டியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எப்படி எப்படி என்ன மாதிரி சைஸு எப்படி
ஸோ எங்கெங்க டெலிவரி கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கடையோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடையோட லொகேஷன் அண்ட் Contact number எல்லாமே நாங்கள் இது பண்ணிருப்போம். ஸோ உள்ள வந்துட்டு போய் பார்ப்போம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. சார், நான் இங்க வந்து கேட்ட வீடியோ எடுக்க வரும்போது த தலையணை மெத்தைக்கு வந்து கேட்டோம். ஸோ அப்போ உங்களோட கடையை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா
இதுக்குள்ள வந்து பார்க்கும்போது நீங்க நிறைய ஃபேக்டரி வச்சு ரன் பண்றீங்கிறத நான் பார்த்தேன் ஓரலா பார்க்கும்போது.
கண்டிப்பா
சார், என்னென்ன மாதிரி நீங்க வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
கண்டிப்பா போடக்கூடிய துணி வந்து பஞ்சு எப்படி ஹையா இருக்குமோ அதே மாதிரி ஹை குவாலிட்டியான துணி. அந்த துணி பார்த்தோம்னா ஒரிஜினல் பாம்பே டையிங் ஏஸ்பேயர் காட்டன் கிளாத்தில் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் மக்களுக்கு. அதுவும் பார்த்தோம்னா கஸ்டமைஸ் அளவுல மக்களுக்கு என்ன அளவுல தேவை அப்படின்னு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து ரொம்ப நியாயமாகவும் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிரேடாக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஸோ நீங்க வந்து ரொம்ப இயரா பண்றீங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ இயர்ஸா பண்ணிருக்கீங்க?
மேடம் நாம வந்து பார்த்தோம்னா முப்பது இயர்ஸா முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
முப்பது வருஷமா பண்றீங்க.
ஆமா ஆமா.
ஓகே, என்னென்ன குவாலிட்டி? வெறும் இலவம் பஞ்சு மெத்தைகள் மட்டும்தானா இல்ல?
இல இலவமஞ்சி மெத்தைகள் மட்டும் கஸ்டமருக்கு தகுந்த அளவுல தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க,
கஸ்டமைஸ் அளவு இப்போ ஸ்டாண்டர்ட் பார்த்தோம்னா மூணுக்கு ஆறுங்கிறது ஸ்டார்டிங் சைஸ்.
ஸ்டாண்டர்ட் அளவு.
மூணுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறு இது மாதிரி.
ம் ஓகே
அதே மாதிரி கல்யாண ஃபங்க்ஷனுக்கு தேவையான design model bed double layer டைப்ல எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
okay ஓகே
ஹை குவாலிட்டியா அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில நாங்க தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க சார். இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்லயே நீங்க வந்து எடுத்துக்கலாம்.
ஹோல்சேல் ரேட்ல ரீட்டெயில்ல மக்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார்.
அதே ஹோம் டெலிவரியா கொடுத்துட்டு இருக்கிறோம். Tamil Nadu free delivery.
Okay சரிங்க சார், உள்ள போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம்.
ஆ கலெக்ஷன் பார்ப்போம், என்னென்ன ரேட்டுங்கிறத காமிப்போம், இதுல எப்படி ப்ராசஸ் பண்றோம் அப்படிங்கிறத காமிப்போம், கிளாத்து எப்படி நாங்க எல்லாமே. அதாவது இந்த மெத்தை அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளது வந்து கம்பெனிங்க, கடை கிடையாதுங்க. பெஸ்ட். அதாவது ஒரு துணியில இருந்து அதை டிச்சிங்ல இருந்து கிரேல இருந்து அதே மாதிரி பார்த்தோம்னா பஞ்சு ஸ்டப்பிங்ல இருந்து எல்லாமே எங்களோட ஹோன் ஒர்க். அதனால விலையும் கம்மியாகவும் குவாலிட்டி ஃபர்ஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஃபர்ஸ்ட் ரேட்ல இருந்து என்ன ரேட்டு ஸ்டார்டிங்கிறத நான் சொல்லிடுறேங்க.
சரிங்க சார்.
எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸ்ல என்ன ரேட்ல இருந்து பெட் இருக்குன்னு சொல்லிடுறேங்க, நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டரைக்கு ஆறு ஒரு தலகாணியோட ஆயிரத்தி அறுநூறு, மூணுக்கு ஆறு ஒரு தலகாணியோட ரெண்டாயிரம், நாலுக்கு ஆறு ஒரு தலகாணியோட ரெண்டாயிரத்தி அறுநூறு. இது பூரா ஃபோல்டிங் பெட்டு. இது வந்து மூணுக்கு ஆறு ஹெவி டைப் ஆரஞ்சு பெட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு தலகாணியோட. இது பார்த்தோம்னா நாலுக்கு ஆறு ரெண்டு தலகாணியோட ஏழாயிரத்தி எழுநூறு ரூபா. இது பார்த்தோம்னா அஞ்சுக்கு ஆறே காலு மூணு தலகாணியோட ஒன்பதினாயிரத்தி எட்நூறு ரூபாய். இது பார்த்தோம்னா ஆறுக்கு ஆறரை கிங் சைஸு பனிரெண்டாயிரம் ரூபாய் நாலு தலகாணியோட.
ஸோ ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலவம் பஞ்சு மெத்தை தரேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது உள்ள வந்து பாத்தீங்கன்னா இலவம் பஞ்சு தான் போடுறாங்களா இல்ல வேற ஏதாவது பஞ்சு போடுறாங்களா அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா சார் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன்னு சொன்னாங்க. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
கண்டிப்பா நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்விங்கம்மா. ஒரு நாலுக்கு ஆறு மெத்தை வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு தலகாணியோட தரோம். நாம வந்து போடுறது பியூர் இலவ மஞ்சா காட்டன் கிளாத்தா அப்படிங்கறத நீங்களே பாத்துக்கலாம். இப்போ வந்து ப்ராசஸிங் ஆயிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா பியூர் இலவ மஞ்சி. இங்க பாருங்க, உள்ள போட்டுட்டு இருக்கிறத கூட பாத்தீங்கன்னா பியூர் இலவ மஞ்சி தான் இருக்கும். இலவ மஞ்சி பார்த்தோம்னா லைட் சாண்டல் கலர்ல தான் இருக்கு. இங்க பாருங்க, இலவ மஞ்சி தவிர வேற எதுவுமே நம்மகிட்ட கிடையாதுங்க. பின்னாடி இருக்கிறது பூரா ஸ்டாக்குங்க. வருஷம் பூரா ஒரே ரேட்ல நாம தந்துட்டு இருப்போம். குவாலிட்டி ஹை குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்குமா, எடைத்தன்மையே இருக்காதுங்க இதுல.
அதுதாங்க சார். ஸோ வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு.
கண்டிப்பாங்கம்மா.
ஸோ அது பறக்கிறதுலயே தெரியுது பாருங்க, அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
ஆமாங்க, லைட்டா இருக்கும், உங்களுக்கு பட்டு போல் இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கும். பியூர் இலவ மஞ்சி இது மாதிரி தான் இருக்குங்க.
ஸோ இது ஃபுல்லாகவே இலவம் ரா மெட்டீரியல் ஸ்டாக்கு.
இது பூரா ரா மெட்டீரியல் ஸ்டாக்குமா. அடுத்தது நம்ம கம்பெனியில எப்படி ப்ராசஸ் பண்றோம், இந்த பஞ்சு வந்து எப்படி அரைச்சி பியூரா ஃபில்டர் பண்ணி எடுக்கிறோங்கிறது காமிக்கிறோம்.
ஓ, அந்த ப்ராசஸும் காட்டுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே நம்மளது தாங்கம்மா.
ஓகே ஓகே.
காமி
ஸோ இது என்ன ப்ராசஸ்ஸு சார்?
இது வந்து பாத்தீங்கன்னாங்கம்மா பஞ்சு ரா மெட்டீரியல், சுத்தமான இலவ மஞ்சுங்கிறது இதுதாங்கம்மா.
ஓகே
அந்த காயிலிருந்து எடுத்து வரக்கூடிய பஞ்சு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
இந்த பஞ்சுல பார்த்தோம்னா சீடு இருக்கும், தண்டு இருக்கும், குச்சி இருக்கும், லைட்டா ஒரு மைக்ரோ டஸ்ட்டும் இருக்கும்.
ஓகேங்க சார். ஆ
இந்த பஞ்சை வந்து பார்த்தோம்னா இந்த சிஞ்சிங் மிஷின்ல போடும்போது பார்த்தோம்னா அந்த பக்கம் ஒரு ரூம்ல போய் பனி மாதிரி அப்படியே அடைஞ்சிரும்.
ஆமாம்மா.
அந்த பஞ்சை மறுபடியும் பேக்கிங்ல அடைச்சி அதுக்கப்புறம் தான் மெத்த ப்ராசஸிங்க்கு வரும்.
ஓகே
இந்த மிஷின்ல எப்படி ப்ராசஸ் பண்றாங்கிறதும் பாருங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா கீழே இறங்கிருந்த விதை ஃபில்டர் ஆகி விதை தண்டு லைட்டா இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் இறங்கிருங்க.
ஓகே ஓகே
இன்னொரு தகவல் என்ன, இயற்கையில எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் கிடையாதுங்க. எல்லாமே இது வந்து உபயோகமா போகக்கூடியதா. இந்த விதை வந்து ஆயில் கம்பெனிக்கு போயிடும். அதாவது அதிலிருந்து எடுக்கக்கூடிய சீடு வந்து மாட்டு தீவனத்துக்கு போயிடும்.
ஓகே
அந்த கட்டையெல்லாம் மாட்டு தீவனத்துக்கு போயிடும்.
ஆ
எதுவும் வேஸ்ட் கிடையாதுங்கம்மா.
ஓகேங்க சார். ஸோ இது எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம்.
ஆ பண்றாங்கன்னு பாருங்க.
சார் இது வந்து ஸ்டிச்சிங் யூனிட்டுங்களா?
இது வந்து ஸ்டிச்சிங் யூனிட். நான் தான் சொன்னேன் இல்லைங்க மேடம், நாம அதாவது ஏ டு ஜெட்டு, அதாவது ஸ்டார்டிங்ல இருந்து அடி முதல் தலை வரைங்கிற மாதிரி துணி மேப்பிங் டிசைன் அங்கே டேபிளுங்கம்மா.
ஓகேங்க.
அந்த கிளாத் ஏஸ்பியர்ல கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி டிசைன் போடுவோம்.
ஓகேங்க.
டிசைன் போட்டதுக்கு அப்புறம் இது மாதிரி மிஷின்ல இந்த கிரே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெவியா இருக்கும்.
ஓகேங்க சார்.
இதெல்லாம் பார்த்தோம்னா டூ தேர்ட்டி பிக் இருக்கும். சுத்தமான காட்டன் கிளாத்து தான் நாம வந்து உள்ள வச்சு ஸ்டிச் பண்ணுவோம்.
காட்டன் கிளாத்.
இங்க பாருங்க, ஏஸ்பியர் காட்டன்ல இது வந்து பார்த்தோம்னா ஒரு ராங் அளவு பத்து அடிக்கு பத்து அடி கேட்டிருந்தாங்க ஒரு கஸ்டமர், இது ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
அக்காட்டு இருக்கிற பொண்ணு வந்து பார்த்தோம்னா கிங் சைஸ் பெட் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அந்த அடுத்ததை பார்த்தோம்னா ஃபோல்டபுள் பெட்டுக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளது எல்லா ஐட்டமுமே இங்க ப்ராசஸிங் ஆயிட்டு இருக்குங்கம்மா.
ஓகேங்க சார்.
எல்லாமே நம்மளோட சொந்த வேலைங்கிறதுனால தான் இந்த விலைக்கு குவாலிட்டியை நாம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஸோ எவ்வளோ டேஸில் டெலிவரி கொடுப்பீங்க சார்?
மேடம் மேக்சிமம் எந்த ஒரு பெட்டு ஆர்டர் பண்ணாலும் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி டிசைன்ல நாங்கள் வடிவமைச்சு மேக்சிமம் ஆறு டு ஏழு நாள்ல வாடிக்கையாளருக்கு டெலிவரி போயிடும்.
ஓகேங்க.
ஐநூறுரூவா மட்டும்தான் டோக்கன் அட்வான்ஸ் வாங்குவோம். மீதி மெட்டீரியல் வாடிக்கையாளரை ரிசீவ் பண்ணிட்டு குவாலிட்டி செக் பண்ணிட்டு அவங்க பேமெண்ட்டை வந்து நம்மளுக்கு அனுப்புனாங்கன்னா போதும்.
ஓகே சார். ஓகே, டெலிவரி வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ராங்களா சார்?
இல்லைங்க மேடம், டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்கிறோம். அதர் ஸ்டேட்னா டெலிவரி காஸ்ட்ல கிலோவுக்கு வந்து இருபது ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி வருங்க
ஓகே, சரிங்க சார். ஸோ இது என்ன ப்ராசஸ் வருங்க?
மேடம். இதுதான் ஃபினிஷிங் பாயிண்ட். அந்த துணி தைச்சி அந்த பஞ்சு ப்ராசஸிங் பண்ணி எல்லாமே வந்து இங்கே தான் பசங்க தான் இதை வந்து ஃபினிஷிங் பாயிண்ட் ஒர்க்கு முடிக்கக்கூடிய இடம் இதுதான்.
ஓகே. ஆ
இந்த இடத்துல தான் இந்த பஞ்சு வந்து ஸ்டப்பிங் பண்றது.
ஓகே சார்.
இப்போ வந்து பார்த்தோம்னா எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் பெட்டுங்கம்மா.
ஓகே சார்.
எல்லாமே ஏஸ்பேர் காட்டன்ல தான் போடுவாங்க. இங்க பாருங்க, இந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு வந்துடும்.
ஆ ஆ
ஒரிஜினல், அதாவது நாங்க வந்து போடக்கூடிய மத்தி எல்லாமே ஏஸ்பேர் காட்டன்ல மட்டும்தான் போடுவோம்.
ம் ம்
குவாலிட்டி ஹையா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய பெட்டு ஃபுல் ஹையா இருக்குங்க. இது இது வந்து சிங்கிள் பெட்டுங்கம்மா. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இது டபுள்ங்கம்மா, நாலுக்கு ஆறே காலு.
ஓகேங்க சார். ஓகே ஓகே.
இந்த கலர் வந்து எங்க கம்பெனியோட ஃபேவரட் கலர்னு சொல்லாங்கம்மா. ஃபுல் அண்ட் ஃபுல்.
அதிகமாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய கலர்.
ஆமாங்க, நீங்க பாருங்க, இன்னைக்கு டிஸ்பேச் பார்த்தோம்னா ஒரு பத்து பீஸ் ஆகுது அப்படின்னா இதுல பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்கும், நாலஞ்சு பீஸ் இருக்கும்.
ஒன் டூ த்ரீ. ஆமாம் ஆமாம்.
இது வந்து நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங் கலரு. இது போற bed பார்த்தோம்னா மெயினா இந்த டபுள் லேயர் பேக்கிங் இருக்குங்கம்மா.
Okay
இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா அமர்ந்து கீழே போகாத அளவுக்கு நாங்க வந்து ப்ராசஸ் பண்ணுவோம்.
okay sir.
ரொம்ப அனுபவம் உள்ள பசங்களை வச்சு தான் நாங்க ப்ராசஸிங்க பண்ணுவோம்.
ஓகே, டெஸ்ட் வந்து நம்ம பண்ணிடுவோம்.
டெஸ்ட் பண்ணலாங்கம்மா. இப்போ அவர் வந்து மெத்த போட்டுட்டு இருக்கிறாரு.
ஓகே
நீங்களும் அவர்கிட்ட வந்து பஞ்சு உள்ள இருந்து உருவி கொண்டு வந்து தண்ணியில அமைக்கி பாருங்க, பஞ்சு நனையுதா என்னன்னு பாருங்க.
ஓகே.
கொண்டு வாங்க.
ஸோ இப்போ வந்து நான் அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன் இந்த பஞ்சு.
ஆமாங்க, நீங்க தண்ணியில அப்படியே ஸ்டப் பண்ணுங்க, உள்ள விடுங்க, உள்ள விடுங்க, அமுக்குங்கம்மா, அமுக்குங்க, எடுங்க.
இதுக்குள்ள அப்படியே விடலாம்.
என்னாச்சு? பஞ்சு நனைஞ்சிருச்சுங்களா?
ஆ சுத்தமாக நனையவே இல்லை சார்.
பஞ்சுல கொஞ்சம் கூட தண்ணி நனையாது. நீங்க அந்த மேல விட்டு எடுக்கிற ஃபோர்ஸில் தான் இதாகுமா தவிர இலவ மஞ்சு வந்து தண்ணி எடுத்துக்காதுங்கம்மா. இலவ மஞ்சு பியூர் இலவ மஞ்சு பார்த்தோம்னா லைட் சாண்டல் கலர்ல தான் இருக்கும். வெள்ளை வெள்ளையேர்னு இருக்குன்னு சொல்லுவாங்க நிறைய பேர், அப்படி இருக்கவே இருக்காதுங்க.
ஆ
லைட் சாண்டல் கலர்ல தான் இருக்குங்க.
இலவ மஞ்சு வந்து பார்த்தோம்னா மெத்திக்குள்ள இந்த மாதிரி டைட்டா ஸ்டப்பிங்ல இருக்குங்க. இந்த ஸ்டப்பிங்ல இருக்கிறது இப்படி நினைச்சா உங்களுக்கு பாருங்க கொஞ்சம் கூட தண்ணி இதாகாது. மேலே அந்த பப்பிள்ஸா நிற்கும். அந்த தண்ணியுமே இப்படி தள்ளினீங்கன்னா போயிடும். தண்ணியில் நினைச்சதுக்கு உண்டான இதே இருக்காதுங்க. பாருங்க, உதறினீங்கன்னா பஞ்சு பறக்கும். அதே இந்த பஞ்சு ஃப்ரீனஸா உள்ள தண்ணியில வச்சீங்கன்னா கண்டிப்பா தண்ணியோட ஒன்னா கரைஞ்சிரும். ஏன் அப்படின்னா இயற்கைங்கிறது கண்டிப்பா அழியக்கூடியதா தான் இருக்குங்க. இதை கொஞ்சோண்டா தண்ணியில வச்சீங்கன்னா கம்பல்சரி கரைஞ்சிருங்க.
ஆ ஓகே
இயற்கைங்கிறது இதுதான். உங்களுக்கு டைட்டா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து பஞ்சு வந்து தண்ணி எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப ஃப்ரீயா இருந்ததுன்னா கண்டிப்பா தண்ணியோட ஒன்னா கரைஞ்சிருங்க.
ஓகே சார், நம்ம ஒரு பெட்டுக்குள்ள எவ்வளோ கேஜி வரைக்கும் சார் நம்ம போடுவோம்?
மேடம் ஒவ்வொரு கஸ்டமைஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி சிங்கிள் பெட்டுனா பதிமூ பன்னெண்டு டு பதிமூணு கிலோ, டபுள்னா பதினேழு டு பதினெட்டு கிலோ, குயின் சைஸ்னா இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு கிலோக்குள்ள, கிங் சைஸ்னா முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு கிலோக்குள்ள வருங்க.
ஓகே ஓகே ஓகே. ஓ, இப்போ சின்ன பெட்லயே நம்ம அதிகமாக வெயிட் வேணும்னாலும் பண்ணி தருவோம்.
வேணும்னாலும் பண்ணிக்கலாம். அது அது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு திக்னஸ் உயரம் கூடிட்டே இருக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
வெயிட் கூடுதல் பஞ்சு அதிகம் போட போட உங்களுக்கு உயரம் அதிகமாகும்.
ஓகே ஓகே, உயரம் அதிகமாயிட்டு. ஓகேங்க சார்.
மேடம் இப்போ வந்து பார்த்தோம்னா பியூர் இலவமஞ்சில நாம வந்து ஒரு நாலுக்கு ஆறு மெத்தை போட்டு வச்சிருக்கோம்.
Okay sir.
டவுட்னஸ் இருக்கு மக்களுக்கு, இந்த மெத்தை மேல இருந்து கீழே போட்டால் முறிஞ்சிரும், மடங்கிரும், கிழிஞ்சிட்டு போயிடும் அப்படிம்பாங்க.
ஆ ம்
இப்போ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபீட் உயரத்துல நாம இருக்கோம்.
ஓகே
இங்கிருந்து இந்த மெத்தைய நேருக்கு நேர கீழே போடுறோம். இது முறியுதா இல்ல உடையுதா கிழியுதான்னு டைரக்டா நீங்க பாத்துக்கலாம்.
ஓகே. நான் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக இது உடஞ்சிரும்.
கண்டிப்பா உடையாதுங்க, எந்த டேமேஜும் ஆகாதுங்க. நான் மேல இருந்து இப்ப போடுறேங்க. சேலஞ்சை பாத்துருவோம் madam.
சரிங்க சார், பார்ப்போம் sir.
Okay madam, okay madam.
Challenge So போடலாங்க சார்.
இங்க இருந்து போடலாங்களா? நீங்க உடையுன்னு சொன்னீங்க, நான் உடையாதுன்னு சொன்னேன். நேருக்கு நேரா போடலாம், கண்டிப்பா செக் பண்ணிடலாம்.
ஸோ செக் பண்ணிடுவோங்க சார்.
இங்க பாருங்க, அதான் வேகமா ஃபோர்ஸா போடுறேன் பாருங்க, என்ன ஆயிடுச்சுன்னு கீழே போய் பார்த்துருவோம்.
Okay sir.
Madam இப்ப நாம எடுத்துக்க காமிச்சிருவோமா?
ஓகே, நானே செக் பண்ணுறேங்க சார்.
ஆ நீங்களே எழுங்க. ஆ எடுங்க பாருங்க, பெட்டை நிமித்தி பாருங்க, ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கான்னு பாருங்க.
ஸோ உடஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துக்கோங்க.
எங்கனால உடைஞ்சிருக்கா கிழிஞ்சிருக்கா அப்படின்னு பாருங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்கம்மா, எந்த இதுவுமே வராதுங்க.
பேக் சைடு திருப்பி காமிச்சிருவோம்.
கீழேயே போட்டு காமிச்சிருவோம். நீங்க இதுல படுத்து கூட பாத்துருங்க எவ்வளவு சாஃப்ட்னஸா இருக்குன்னு பாருங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்கம்மா, ஹை குவாலிட்டியா இருக்கும்,
ஓகே, அப்போ ஸோ அப்போ நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து போட்டாலும் இதுக்கு எதுவுமே பிரேக்கேஜஸ் ஆகாது.
எதுவுமே ஆகாதுங்க. தண்ணியில போட்டாலும் மிதக்குங்க, தண்ணி ஊத்துனாலும் தண்ணி எடுத்துக்காதுங்க.
ஓகே
பியூர் இலவம் மஞ்சி ஒரிஜினல் பாம்பே டையிங் ஏஸ்பியர் காட்டன் கிளாத்து கொஞ்சம் கூட தண்ணி எடுத்துக்காது.
ஓகே சார். சார் இது எப்படி மெயின்டைன் பண்ணுறது மட்டும் சொல்லிடுங்க சார்.
மேடம். எந்த மெடின்னு தேவையில்லைங்க. நீங்க ஒரு மெத்தை வாங்குனீங்கன்னா கட்டில் போட்டு அப்படியே மேலே ஸ்ப்ரெட் போட்டு யூஸ் பண்ணலாம். எந்த மேடின்னு கிடையாது, இதுக்கு எதுவுமே கிடையாதுங்க.
எந்த மெயின்டெனன்ஸும் இல்லைங்க. Okay sir.
ஓகேங்க.
இப்போ அடுத்ததான் நம்மக்கிட்ட பெட் இல்லாமல் என்ன இருக்குங்க சார்?
அடுத்ததா பார்த்தோம்னா இந்த பெட்டுக்கு போடக்கூடிய கிளாத்துங்கம்மா.
Cloth.
நம்ம கம்பெனி கிளாத்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் பாம்பே டையிங் ஏஸ்பியர், அதாவது ஏஸ்பியர் டபுள் நைன் டபுள் நைன் வருங்க.
Okay
இந்த serial நம்பரோட வரதா ஒரிஜினலுங்க.
okay
எல்லாம் வெளி மார்க்கெட்ல சொல்லுவாங்க நாங்களும் ஏஸ்பியர் தான் போடுறோம், பாம்பே டையிங் போடுவோம் அப்படிம்பாங்க.
okay
இந்த Seal இல்லாம போட்டுருவாங்க.
okay.
ஏன்னா அந்த சீல் இல்லைன்னா அந்த டூப்ளிகேட் தாங்க.
இது என்ன சீலுங்க சார் ஆக்சுவலி?
மேடம் இந்த கிளாத்தோட ஒரிஜினாலிட்டி இது original pure cotton.
Okay ஆ
இது வந்து ரீசைக்கிளிங் கிளாத் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ஒரிஜினாலிட்டியே வரக்கூடிய துணிங்க
ஓகேங்க. இது எந்த இந்த ஷீல் வந்து யார் கொடுக்குறாங்க சார்?
மேடம். இது வந்து பாம்பே டைங் ஷோரூம் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது நம்மளோட பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் டிசைன் வந்து வெளி மார்க்கெட்ல எங்கேயும் இருக்காதுங்க.
ஓகே
இதுலயே பாருங்க, உங்களுக்கு இந்த கிளாத் வாஷபிளா இருக்கும், நோ கெமிக்கல் கண்டென்ட்னு இருக்கும்.
ஓகே
இதுல வந்து எந்த கெமிக்கலும் கிடையாதுங்க.
ஓகே. சீல் வச்சு தான் வரும் ஒவ்வொன்றும்.
ஆமாங்க, சீல் வச்சு தான் வருங்க. இதுல எந்த வகையான கெமிக்கலும் கிடையாதுங்க.
ஓகே
டிசைன் வந்து பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு டிசைன் வருங்க.
ஓகேங்க.
எங்களுக்கு மந்த்லி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒருக்கா மூணு மூணு டிசைன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இது பூராமே ஆஸ்பயர் காட்டன் கிளாத்துங்க.
ஓகே ஓகே.
இப்போ நம்மளுக்கு
இது எல்லாமே ஆக்சுவலி காட்டன் மட்டும் தான் நீங்க வந்து மேக் பண்றீங்க.
ஆமா காட்டன் கிளாத் மட்டும்தான். நம்மளுக்கு பாலிஸ்டரோ அதுல வேற விஸ்வாசோ இந்த மாதிரி கலப்படங்கிற பேச்சுக்கே கிடையாதுங்க.
ஓகே
கிளாத் வந்து பியூர் காட்டன் கிளாத், பஞ்சு சுத்தமான இலவ மஞ்சு. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம கம்பெனி வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டுக்கு முன்னாடி எல்லா கடைக்காரர்களும் பண்ற மாதிரி தான் நாங்களும் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே
ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டும் வித் ட்ரேட் மார்க்கும் எடுக்க வரைக்கும் நாங்கள் எல்லாரும் மாதிரி தான் இருந்தோம். இதெல்லாம் எடுத்து டெஸ்டிங்க்கு கொண்டு போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா எங்களுக்கு இந்த கிளாத் மட்டும்தான் எங்களுக்கு டெஸ்டிங்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் அப்படிங்கிறது வந்தது. மற்ற கிளாத் எல்லாம் ரீசைக்கிளிங்ல போடுறாங்க.
ஓகே.
அந்த கிளாத்ல வந்து நிறைய கெமிக்கல் கண்டென்ட் இருக்கு. அதனால நாம வந்து மக்களுக்கு நாம நேச்சுரல்னு நாம வந்து பண்றோம்.
ஆ
நேச்சுரலா பண்றது தான் பெஸ்ட். ரேட்டும் சரி குவாலிட்டியும் சரி ஒரு பர்சன்ட் கூட குறையாது நம்ம கம்பெனியில.
ஓகே. நீங்க இந்த காட்டன் நூலெல்லாம் இது நீங்களே தயார் பண்றீங்களா இல்ல வெளியில கொடுத்து இது பண்றீங்களா?
கண்டிப்பா மேம். இது வந்து பார்த்தோம்னா பாம்பே டைங் கம்பெனி ப்ராசஸிங் ஆகுது.
கம்பெனி ப்ராசஸ்ல.
அவங்க ப்ராசஸிங் வந்து டைரக்ட் டீலர்.
ஓகே
நான் டைரக்ட் டீலரு.
ஓகே ஓகேங்க.
நாம வந்து அவங்ககிட்ட வந்து ஹோல்சேலா மொத்த ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார். இது எப்பவுமே இந்த டுவெல் டிசை டிசைன்ஸ் தான் மாறி மாறி அப்டேட் ஆகிட்டு இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
சார் இது ஃபுல்லாக தலகாணி செக்ஷனுங்களா?
இது பூரா தலகாணி செக்ஷன்மா. இங்கிருந்து நாம உங்க கஸ்டமருக்கும் சரி வியாபாரத்துக்கும் சரி ஹோல்சேல் ரேட்ல நாம தந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஒரு தலகாணி வாடிக்கையாளர் கேட்டாலும் டெலிவரி இருக்குங்க.
ஒன்றுனாலும் கொடுப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம். இது வந்து ஸ்டார்டிங் ரேட் தலகாணிங்கம்மா.
ஓகே.
ஒரு தலகாணியோட விலை வந்து இருநூறு ரூபாய் தான். நீங்க இலவ மஞ்சள் தலகாணி நீங்க எங்கேயும் இருநூறு ரூபாய்க்கு வாங்க முடியாது.
இரநூறுபா.
நம்மகிட்ட இருநூறு ரூபாய்க்கு தலகாணி இருக்கு.
ஓகே.
இருநூறு ரூபாய்க்கு பியூர் இலவ மஞ்சிங்க.
நம்
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா த்ரீ த்ரீ ஹண்ட்ரடு, அது அடுத்ததை பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட்.
ஓகே.
இது மாதிரி பண்ண சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறுங்க.
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வேரியேஷன்ஸ்.
இங்க இருக்கிற ஐட்டம் எல்லாம் வந்து பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்மா. எட்நூறு கிராம் வெயிட் வருங்கம்மா.
Okay sir.
இதெல்லாம் பார்த்தோம்னா எட்நூறு கிராம் வெயிட்டு முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா ஒரு கிலோவில் நானூறு ரூபாய்க்கும். ஒரு கிலோங்கிறது இது மாதிரி கிளாத் எல்லாம் வருங்க. குவாலிட்டி ஹை குவாலிட்டியாகவும் இருக்கும். ஒரிஜினல் ஆஸ்பியர் காட்டன் கிளாத்தில் தருவோம் உங்களுக்கு.
இது எவ்வளோ இயர் ஆனாலும் நமக்கு எதுவுமே ஆகாதுல்ல சார்?
இந்த இந்த எது ஆகாதுங்கம்மா, அஞ்சு வருஷத்துக்கு லைஃப் வருமா தலகாணி.
எதுவும் ஆகாது. அஞ்சு வருஷத்துக்கு.
ஒரு கிலோவில் எடுத்துட்டா அஞ்சு வருஷத்துக்கு வருங்க.
அஞ்சு வருஷம்.
முக்கால் கிலோவில் எடுத்துட்டாங்கன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வரும். அரை கிலோ பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு தாங்கம்மா வரும்.
ஓகே
தலகாணி வந்து அடிக்கடி மாத்துறது தான் நல்லதும் கூட.
ஓகே. எதனால இலவம் பஞ்சு யூஸ் பண்ணணும்னு சொல்றோம் சார்?
இல இலவ மஞ்சு வந்து பார்த்தோம்னா ஆதி காலத்துல இருந்து வருதுமா. இன்னைக்கு எத்தனையோ வகையான படுக்கைகள் இருந்தாலும் இலவ மஞ்சு வந்து பார்த்தோம்னா காலம் கடந்து வந்தது. அவையாரே சொல்லியிருக்காங்க, இலவ மஞ்சள் துயில்.
ம்.
அதாவது இலவ மஞ்சள் தூங்கும் போது பார்த்தோம்னா உடம்பு பேக் பெயின் வராதுங்க, உடம்பு வலி வராது, உடம்புல ரத்த ஓட்டம் சீரா இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் இலவ மஞ்சள தூங்கணும் மெயினா. இன்னைக்கு இலவ மஞ்சள்னு சொல்லின்னு சொல்லிட்டு வெளி மார்க்கெட்ல ஏதோ ஒரு பஞ்சு போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ
இன்னைக்கு கம்பெனியில் இந்த ரீசைக்கிளிங் பஞ்சு, காட்டன் வேஸ்ட்டு, புழுதியெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. மக்கள் வந்து நம்பி ஏமாந்துடுறாங்க. மற்ற பக்கம்லாம் நம்ம கம்பெனியில் ஒரிஜினாலிட்டியாக தயார் பண்ணுவோம். ஒரு வாடிக்கையாளருக்கு டவுட்னா அவங்க நேர்லேயே வரலாம். அப்படி இல்லைன்னா டவுட்னா வீடியோ ஃபுட்டேஜ்லேயே அவங்களுக்கு அந்த மெத்தை எப்படி ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோவும் அனுப்பி வச்சிருவோம் நாங்கள்.
ஓகே, இப்போ நம்ம ஒருத்தவங்க வந்து கால் பண்றாங்கன்னா வெளியூர்ல இருக்காங்கன்னா வீடியோ கால் மூலமாவே நம்ம புக் பண்ணிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா வீடியோ கால் மூலமா பார்க்கலாங்க மெத்தையே.
ஓகேங்க
அதே மாதிரி அவங்களுக்கு டவுட்னஸ்னா எங்களுக்கு கேமரா ஃபுட்டேஜும் அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம்.
ஓகேங்க சார்.
குவாலிட்டி ஒரு பர்சன்ட் கூட மாறாதுங்கம்மா. ஏன்னா நம்ம கம்பெனி எஸ்கேவி அப்படின்னாவே குவாலிட்டி தான். நீங்கள் எங்களோட மற்ற சேனல் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னாலும் சரி, எங்கள் கம்பெனியோட எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸ்னு போட்டிங்கன்னா எங்களோட கம்பெனி யூடியூப் சேனல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் நம்மளுக்கு கஸ்டமர் ப்ரீஃபரன்ஸு ரொம்ப ஹையாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா குவாலிட்டியும் ரேட்டும் ரொம்ப ரொம்ப நியாயமாக இருக்குமா, குவாலிட்டி ஹையாக இருக்கும் நம்மகிட்ட.
மக்களே, நிறைய சூப்பரான விஷயங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விலையில் அதுவும் தரமான இலவம் பஞ்சில் தலானியாக இருக்கட்டும், மெத்தையாக இருக்கட்டும், எங்கேயும் வாங்க முடியாதுங்க. அதனால் வாங்குறது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இங்கே வாங்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேவி பெட்டை சூஸ் பண்ணி நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம இப்போ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.